இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புயல் கிளம்பியிருக்கு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறையில் இந்த பொறியாளர்கள், இளம் உதவியாளர்கள், இளம் பொறியாளர்கள் நியமனத்தில் கிட்டத்தட்ட ஒரு 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக இடி வந்து தமிழக காவல்துறைக்கு அறிக்கை அனுப்பியிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ரொம்ப இது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயங்கள். இன்றைக்கி வந்து இந்த அரசு வந்த உடனேயே இவங்க என்ன சொன்னாங்க, 5 லட்சம் பேர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு வந்துச்சு.
தேர்தல் வாக்குறுதி
இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி 5 லட்சம் இளைஞர்களுக்குன்னு சொல்லிட்டு அதில் 50,000 பேர் கூட இந்த 4.5 ஆண்டுகளில் வந்து கொடுக்கல. இன்னொன்று, அரசு பணிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கனவு. அது வந்து என்ன, இவங்க வந்து இந்த துறையில் பார்த்தீங்கன்னா இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு வந்து மொத்தம் வந்து 2538 போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க.
போஸ்டிங்
அதில் பார்த்தீங்கன்னா 1,12,000 இளைஞர்கள் வந்து அதில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. பொறியாளர்கள், இளைஞர்கள்லாம் பண்ணியிருந்தாங்க.
சுகாதார ஆய்வாளர்
சுகாதார ஆய்வாளர்கள், பிஇ முடித்தவங்க எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதில் ஒவ்வொருவரிடம் இருந்தும் 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் இதில் வந்து லஞ்சமாக பெற்றுக்கொண்டு இவங்க வந்து இந்த பணி நியமனத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து இப்போ அமலாக்கத்துறை வந்து மூலியமாக நமக்கு வந்து தெரியுது. அமலாக்கத்துறை இது வந்து ஏப்ரல் மாதம் அந்த பீரியடில் வந்து இந்த துறை சம்பந்தப்பட்ட மந்திரியின் சகோதரர் நிறுவனங்கள்லாம் ரைடு நடக்கிறப்ப தான் இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
அவர் ரவிச்சந்திரனுடைய நிறுவனம்
ஆமாம், அது கண்டுபிடிச்சிருக்காங்க. அது கண்டுபிடிச்சிட்டு கிட்டத்தட்ட 200 பக்கம் அறிக்கையை வந்து அந்த ஆவணங்கள் இதெல்லாம் நாங்கள் கைப்பற்றின ஆவணங்கள்லாம் அறிக்கையாக வந்து வந்து தமிழக காவல்துறைக்கு வந்து அமலாக்கத்துறை கொடுத்து இதில் இவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்கு, இத்தனை 888 கோடி வந்து இதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை கொடுத்தோம்.
32 கோடி.
இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு வந்து கும்பகோண தூக்கத்தில் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை அதிகாரிகளுக்கு எத்தனை அரசியல்வாதிகளுக்கு இந்த பணம் சென்றிருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து
இல்லை, பொதுவாக இப்போ தமிழக அரசு பணிகளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் தேர்வு வச்சு எடுக்கணும் தானே ஒரு விதிமுறைகள் இருக்குது.
ஆமாம், அது இதுலேயே சொல்லியிருக்காங்க.
அந்த விதிமுறையை மீறி
21லேயே நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இந்த துறைக்கும் வந்து தமிழக தேர்வாணையத்துறை மூலியமாக தான் எடுக்கணும்னு பண்ணியிருக்காங்க. அதை தூக்கி இவங்க கிடப்பில் போட்டுட்டு இவங்க வந்து நேரடி நியமனம் இந்த இதில் வந்து நேரடி நியமனம் வந்து இதில் வந்து இன்டர்வியூ வச்சு, ஆமாம், இந்த நேரடி அதான் டிஎன்பிஎஸ்சி இல்லாமல் இவங்களாம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மூலியமாக வந்து ஒரு தேர்வு வச்சு இவங்களாம் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க.
தேர்வு மூலியமா.
ஏன்னா டிஎன்பிஎஸ்சினா ப்ராசஸ் ஜாஸ்தி, அதில் ஊழல் வந்து அவ்வளோ இவ்வளோ நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி.
கண்டிப்பாக
இவங்க முழுக்க முழுக்குமே இந்த 2538 பேருக்கும் வந்து இதில் வந்து பணத்தை வாங்கிட்டு தான் வந்து இதில் வந்து இந்த பணி நியமனம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இது வந்து அமலாக்கத்துறை வந்து தெளிவாக அவங்க ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் அனுப்பியிருக்காங்க. அதை வாங்கிட்டும் இந்த தமிழக காவல்துறை வந்து இதற்கு மேல் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையை கட்டுப்படுத்துவது யார் அப்படிங்கிற கொஸ்டின் வருது. அப்போ இந்த லஞ்சமாக பெற்ற இத்தனை கோடி, இத்தனை நூறு கோடிகள் வந்து யார் யாருக்கெல்லாம் போச்சு, யார் யார் பாக்கெட்டுக்கெல்லாம், ஆளுகின்றவர்களுக்கு போச்சா, அதிகாரிகளுக்கு போச்சா அப்படிங்கிறது எல்லாருக்குமே கண்கூடு. இதுதான் இந்த அதாவது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிற அரசு வேலைங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய எட்டா கனியாக இருக்கிறப்ப ஒரு சாதாரணமாக இருப்பவர்கள் வந்து நல்லா அவன் டேலண்டாக இருப்பான். அந்த பையன் வந்து இந்த மாதிரி 35 லட்சம் 25 லட்சம் நீங்கள் பணம் வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களால எப்படி இவ்வளோ பணத்தை வந்து கொடுத்துட்டு லஞ்சமாக கொடுத்துட்டு வேலைக்கு வர முடியும்? அப்போ எவ்வளவு திறமையான நல்ல திறமையுள்ள ஏழ்மையில் வாழுகின்ற திறமையுள்ள இளைஞர்களோட பணி நியமனம் வந்து பறிக்கப்படுது, அவங்க கனவு வந்து சிதைக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கணும்.
படித்தும் பயனில்லாமல் போகக்கூடிய சூழல்.
ஆமாம், அவங்களோட கனவுகளும் சிதைக்கப்படுது. இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு அவங்க கனவையும் இளைஞர்களோட கனவையும் நல்ல திறமை இருக்கிறவர்களோட கனவையும் சிதைத்து இவர்கள் வந்து இவர்கள் பாக்கெட்டை நிரப்பி கொண்டிருக்கிறார்கள் தான் உண்மை.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.